கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாளிலே உங்களோட சில வசனங்களை ஆவியானவர் எனக்கு போதித்த விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசையாக இருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது ஆவியானவர் என்னோட பேசினதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். பதினைந்து பதினேழாம் வசனத்தில், கிறிஸ்து எழுந்திருக்காவிட்டால் உங்கள் விசுவாசம் வீணாக இருக்கும், நீங்கள் இன்னும் உங்கள் பாவங்களில் இருப்பீர்கள். இந்த வசனத்தை படிக்கும்பொழுது இன்றைய கிறிஸ்துவ உலகத்தில் வந்து அநேகர் வந்து இன்னும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சபையில் வந்து அவர்கள் வழக்கம் போல எல்லா காரியங்களிலும் கிறிஸ்துவ ஏற்றுக்கொண்டவர்களாய் எல்லா காரியங்களிலும் இருக்கிறாங்க. ஆனாலும் பாவக்கிரியைகள் அவர்களிடத்திலிருந்து அநேகர் அவர்களிடத்திலிருந்து நீங்கின பாடில்லை. பாவங்களை இன்னமும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிற செய்து கொண்டிருக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் இன்றைய அந்த கிறிஸ்தவர்கள் ப கிறிஸ்தவர்கள் என்று தங்களை சொல்லிக்கொண்டும் இன்னும் பாவ வாழ்க்கையிலே தொடர்வார்களே ஆனால் அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவை மரணமும் அவர் உயிர்த்தெழுதலையும் மறுதலிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தலைப்பு. எப்படி அவர்கள் வந்து மறுதலிக்கிறாங்க, அவர் உயிர்த்தெழுதலை மறுதலிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ரெண்டு பாயிண்ட் என்னென்னா, தேவனுடைய நீதி என்னன்னா, விசுவாசிக்கிறவன் ரட்சிப்படைவான், விசுவாசத்தினாலே நீதிமான் ரட்சிக்கப்படுவான்ற வசனம். அது தேவ நீதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நாம் சிலுவையை பற்றின உபதேசத்தை விசுவாசிக்கிறதுனாலே கிறிஸ்துவை பற்றும் அந்த விசுவாசத்தினால் நம்ம வந்து நீதிமான் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறோம். அப்படி அந்த வழியே நாம் ரட்சிப்பை அடைகிறோம். அந்த விசுவாசம் அதுக்கு ஆதாரமாக இருக்குது. இன்னொன்று, கிறிஸ்துவின் சிலுவை உபதேசம் நமக்கு வந்து தேவ பலனாக இருக்குது ரட்சிக்கப்படுவதற்கு. அந்த உபதேசத்தையும் நாம் மறுதலிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆக மொத்தம் நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு ஒரு உபதேசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது கிறிஸ்துவின் சிலுவை உபதேசம். அதை நாம் மறுதலிக்கிறவர்களாக இருக்கிறோம். எப்படி அப்படின்னா, இப்போ இதிலே பாருங்கள், பதினேழாம் வசனம், கிறிஸ்து எழுந்திராவிட்டால் உங்கள் விசுவாசம் வீணாயிருக்கும். இப்போ நம்ம விசுவாசம் அவர் மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்த பிதாவினாலே உயிர்த்தெழுப்பப்பட்டார் அப்படிங்கிற அந்த விசுவாசம் தான் நம்ம ரட்சிப்புக்கான ஆதார வசனம். அதையே வந்து நம்ம விசுவாசிக்கிறோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய கிரியைகள் அது வெளிப்படுத்தும். எப்படின்னா, முன் முன்பு நம்ம அந்த ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் வந்து இயேசு கிறிஸ்து என்னென்ன செய்தார் அப்படிங்கிறத விளக்கமாக பவுல் சொல்லியிருப்பார். எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாக இருந்த நியாயப்பிரமாணம், அதாவது என்னுடைய காரியங்கள் என்னுடைய கிரியைகள் வந்து பலவீனமாக இருந்தது. என்னால் வந்து என்னுடைய மனசாட்சிக்கு விரோதமான காரியங்கள் எல்லாம் அவாய்ட் பண்ணி வாழறதுக்கு என்னுடைய மாம்சம் வந்து பலவீனமாக இருந்தது, அந்த காரியங்கள் என்னால் சரிவர செய்ய முடியல, நியாயப்பிரமாணங்கள் சட்டத்திட்டங்களை என்னால் ஒழுக்கமாக நடக்க முடியல. அதை மாதிரி செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவத்தின் சாயலாகவும், பாவமாக இல்லை பாவத்தின் சாயலாகவும் ஒரு பாயிண்ட்டு, பாவத்தை போக்கும் பலியாகவும், பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். இந்த வசனம் வந்து இது வந்து அவர் இயேசு கிறிஸ்துவோட சிலுவை மரணத்தினுடைய உள் அர்த்தங்கள் உள்ள அவர் என்னென்ன செய்தார் செய்திருக்கிறார் நமக்காக, நம்ம விசுவாசிக்கிற அந்த சிலுவை உபதேசத்தில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை பவுல் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இப்படிப்பட்ட இந்த சுவிசேஷத்தை நம்ம வந்து மறுதளிக்கிறவர்களாக எப்போ இருக்கிறோன்னா, நான் ரட்சிக்கப்பட்டு நான் கிறிஸ்துவின் சபையிலே வாசம் வாசம் பண்ணுறேன் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லியும் பாவத்தில் இருக்கிறவனாக இருந்தால், இந்த ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாம் அதிகாரம் பின்பகுதியில் நீங்கள் இன்னும் உங்கள் பாவங்களில் இருப்பீர்களானால், இந்த பாயிண்ட், நீங்கள் இன்னும் உங்கள் பாவங்களில் இருப்பீர்களானால் நீங்கள் கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை அப்படிங்கிறத நீங்கள் ஒத்துக்கொள்றீங்கன்னு சொல்கிறார். எப்படின்னா பதினெட்டு பாருங்க, கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்கள் நித்திரை அடைந்தவர்களும் கெட்டு போவார்கள், கெட்டிருப்பா கெட்டிருப்பார்களே. கிறிஸ்துவை விசுவாசித்து நித்திரை அடைந்தவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவர் உயிர்த்தெழுந்த அந்த உபதேசத்தையும், அதாவது உபதேசத்தில் வந்து முழுமையான பகுதி எதுனா, முழுமையாக ஆகணும்னா அவர் மரித்தது மட்டுமல்ல, அவர் உயிர்த்தெழுந்த அந்த சுவிசேஷமும் அந்த விஷயமும் தான் இந்த சிலுவை உபதேசத்தின் முழுமையான பகுதி. அப்போ கிறிஸ்துவுக்கு நித்திரை அடைந்தவர்களும் அந்த விசுவாசத்தில் தான் நித்திரை அடைந்திருப்பார்கள். அந்த விசுவாசம் வீணா போயிருக்கும் இல்லைங்களா. அப்புறம் கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்களும் கெட்டு போயிருப்பார்கள். பத்தொன்பது, இம்மைக்காக மாத்திரமல்ல நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கலும் பா பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்போம். அது மாத்திரமல்ல, கிறிஸ்துவ மரித்தோரிலிருந்து நித்திரை அடைந்தவர்களா நித்திரை அடைந்தவர்களில் முதற் பலனா பலனானார். மனுஷரால் மரணம் உண்டானபடியால் மனுஷரால் மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் உண்டாயிற்று. இப்போ ஆதாம் ஆதாமுக்குள் எல்லாரும் மரி மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். இப்போ இயேசு கிறிஸ்துவின் சிலுவை உபதேசத்தை நம்ம விசுவாசிக்கிறோம்னாக்கா நமக்குள்ள பாவங்கள் மறுபடியும் அந்த பழைய பாவங்கள் என்ன பண்ணக்கூடாது, பேலன்ஸ் செய்யக்கூடாது. ஏன்னா ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் தெளிவாக சொல்றாரு, மாம்ச சிந்தையின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற எட்டு நாலு ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கு அப்படி செய்தார். எப்படி செய்தார்னா, அவர் சிலுவையில் தம்முடைய உயிரை கொடுத்து மூன்றாம் நாள் பிதாவினால் எழுப்பப்பட்டது.
அன்றியும் ஐந்து, அன்றியும் மாம்சப்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவர்களை மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்களோ ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். இப்போ தெளிவாக நமக்கு எழுதப்பட்டிருக்கு. நம்ம ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறோம்னாக்கா அந்த பாவங்கள் மறுபடியும் மீண்டும் தொடரக்கூடாது. அப்படி தொடருமே ஆனால் அவருடைய சிலுவை உபதேசத்தை நாம் மறுதலிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆமென்.